ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக இந்த நாளிலே கூட மறுரூபமாக்கப்பட்ட சிந்தை என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம், ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனம் மூணாம் வசனத்தில் நான் இப்போ எப்படியாய் வாசிக்கிறோம். தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று என்ன செய்ய வேண்டும், பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் வந்து பாருங்க, ஒரு மறுரூபமாக்கப்பட்ட சிந்தை இருக்கணும். ஆவி ஆவியின் சிந்தை வேதத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசு என்ற சிந்தையே உங்களில் உண்டாகி இருக்க கடவுது. இயேசுவானவர் வந்து பாருங்க, அவருடைய சிந்தை நன்மை செய்கிறவராய் இருந்தார். இந்த உலகத்தில் அவரிடத்துல வந்த யாவரையும் அவர் தொட்டு சுகமாக்கி நன்மை செய்கிற சிந்தையாய், இரக்கம் உடையவராய், அன்பு உடையவராய், தாழ்மை உடையவராய் தேவன் காணப்பட்டார். அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் நாம் வந்து என்ன செய்ய வேண்டும், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் கிறிஸ்துவை போல நம்ம சிந்தையில மாற்றப்பட வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமா அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஏசப்பா பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும், ஆவியின் படி சிந்திக்க வேண்டும். நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே நம்மை தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறுகிறோம். தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறதுனால தேவனுடைய ராஜ்யம் நம்மை ஆளுகை செய்கிறது. அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கிற நம்ம அவரை போல நம்ம சிந்திக்க வேண்டும். உலகத்திலே வாழ்ந்தாலும் உலகத்தாரை போல அல்ல. உலகத்திலிருந்து ஒரு வேறுபட்ட ஒரு சிந்தை, மாம்சத்துக்கு ஏற்றபடியே பல விதமான சடங்காச்சாரங்கள், பாரம்பரியமான பழக்க வழக்கங்கள், நல்ல என்ன செய்யுது, நல்ல நேரம் பார்க்கறது, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. வேதத்தில் வாசிக்கிறோம், தொடாதே, தீண்டாதே, ருசி பாராதே அப்படின்னு சொன்ன மாதிரி என்ன செய்யக்கூடாது, நம்ம ஏசப்பா பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும், ஆவியின் சிந்தையோடு கிறிஸ்துவை போல நம்ம சிந்திக்கணும். அவருக்கு பிரியமானது நம்ம ஆத்துமாக்களை ஆதாயம் செய்வது அவருக்கு பிரியம். ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்யணும், நாலு பேருக்கு சுவிசேஷத்தை சொல்லுவது அவருக்கு பிரியம். ஆண்டவருடைய ஊழியத்தை தாங்குவது அவருக்கு பிரியம். அவருக்கு பிரியமும் பரிபூர்ணமான சித்தம். நம்மை பற்றி தேவனுடைய சித்தம் என்ன அப்படின்னா, நம்மை பற்றி மேன்மையான எண்ணங்களும் மகிமையான திட்டங்களையும் தேவன் வைத்திருக்கிறார். ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தா அந்த பெற்றோர்கள் வந்து அந்த பிள்ளையை பற்றி அந்த என்ன செய்வாங்க, சில திட்டங்கள் தீர்மானங்கள் வைத்திருப்பார்கள். இப்படி படிக்க வைக்க வேண்டும், இப்படி வளர்க்க வேண்டும், இந்த மாதிரி நம்ம திருமணம் செய்ய வேண்டும், இப்படி வேலை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்காக பிரயாசப்பட்டு செயல்படுவார்கள். அதுபோல நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை மீட்கும்படியாக நமக்காக அவர் என்ன செஞ்சிருக்காரு, பிரயாசப்பட்டிருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், ஆதியாகமத்தில் ஆதாம் ஏவாள் பழத்தினால என்ன செஞ்சாங்க? தேவனுடைய மகிமையை இழந்து போனாங்க. சாப்பாட்டு மூலமாக மகிமையை இழந்துட்டாங்க. ஆனால் வந்து பாருங்க, வேதத்தில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் ஐம்பத்தொன்னுலேருந்து நம்ம வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். வானத்தில் இருந்து இறங்கின அப்பம் இதுவே, அநேகருக்காக சிந்தப்படுகிற இது இரத்தமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இந்த இரத்தத்தையும் இந்த மாமிசத்தையும் நம்ம புசிக்கும் பொழுது என்ன செய்வான்? அவன் வாழ்வான், பிழைப்பான் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஆண்டவர் வந்து பாருங்க, தன்னுடைய சரீரத்தையே அப்பமாக இரத்தமாக கொடுத்து தேவன் அந்த மகிமையை திரும்ப பெற்றுக்கொண்டார். ஆதாம் ஏவாள் இழந்த மகிமையை திரும்ப என்ன செஞ்சார்? இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னையே ஒப்பு கொடுத்து பலியாக அவர் நம்மை மீட்டு கொண்டார். அவர் நம்மை மீட்டு கொண்டபடினால ஆண்டவர் என்ன செய்கிறாரு? நம்ம ஆண்டவருடைய நாமத்தினால நம்ம இந்த உலகத்தில் மகிமையாய் வாழணும்னு விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் வந்து ஊழியம் செய்கிறார். அப்போ ஜனங்கள் என்ன செய்கிறாங்க? அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. நினைக்கும் போது பாருங்கள், உங்கள் இடத்துல ஏதாவது இருக்கான்னு கேட்கும்போது ஒரு பையன் மட்டும் என்ன செய்ய, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் வச்சுருக்கிறான். அப்போ அதை சீசர்கள் வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. தேவன் அதை ஆசீர்வதித்து அங்கே இருந்து என்ன செய்ய, ஐயாயிரம் பேர் புல் என்ன செஞ்சாங்க, அமர்ந்து ஆண்கள் சாப்பிட்டார்கள் என்று பார்க்கிறோம். அந்த பல ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு திருப்தியாக சாப்பாடு கொடுத்து மீதம் பன்னிரெண்டு கூட நிறையா எடுத்தாங்கன்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து பாருங்க, அப்பத்தினால விழுந்த சாப்பாட்டினால விழுந்த மகிமையை தேவனுடைய மகிமை சாப்பாட்டினால அந்த பையன் மூலமாக அற்புதம் நடந்தபடினாலே தேவனுடைய நாமம் மகிமைப்பட்டது. ஐந்தப்பத்தை ரெண்டு அப்ப மீனையும் கொண்டு அவ்வளோ பேரை தேவன் போஷித்து தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்ம வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். எபேசியரில் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் எட்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, அவர் உன்னதத்திலே அவரோடு கூட நம்மை உட்கார வைத்தார். விசுவாசத்தினாலே என்ன செஞ்சோம்? ரட்சிக்கப்பட்டோம். ஆண்டவரை நம்ம வாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் என்ன செய்யணும்? ரட்சிக்கப்படுறோம். நம்ம ஆண்டவர் பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நம்மளை ரட்சிக்கிறார். அவர் ரட்சிக்கப்பட்டபடினால வேதத்தில் வாசிக்கிறோம், ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தில் பதினோராம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம், அவரின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள் என்று பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மை பரிசுத்தமாக்கி விடுகிறார். நம்ம எல்லா பாவத்தையும் சாபத்தையும் எல்லா ரோகத்தையும் அவர் என்ன செய்ய கழுவி விட்டார். நம்முடைய பாவத்தில் உங்கள் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது. ஆண்டவர் எல்லா பாவத்தையும் அவர் மன்னிச்சிட்டார்.
நம்மை பரிசுத்தமாக்கிட்டார், நம்மை நீதிமான்கள் ஆக்கிட்டார். இந்த அறிவு நம்ம மாமிச ஆவியின் சிந்தையில் வர வேண்டும். மாம்சத்தின்படியே யோசிக்கக்கூடாது. நம்ம தேவனாலே பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், கழுவப்பட்டவர்கள் என்ற உணர்வோடு தேவன் நம்மை அவரோடு உட்கார வைத்திருக்கிறார். அவருடைய நம்ம பிள்ளையாக இருக்கிறோம் என்ற எண்ணம் நமக்கு அப்படிப்பட்ட சிந்தையில இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும். எதுக்கெடுத்தாலும் இப்போ நான் பாவி பாவி பாவின்னு சொல்லக்கூடாது. நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்? நான் நீதிமான், நான் பரிசுத்தவான், நான் விசுவாசி. நமக்கு என்ன பேர்? தேவன் விசுவாசின்னு வச்சிருக்கிறார். நம்ம விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து மாம்சத்தின்படி யோசிக்காம ஆவியின்படி நம்முடைய காரியங்களை சிந்திக்க வேண்டும். எதை எடுத்தாலும் என்ன செய்யக்கூடாது? மாம்சத்தின்படி பேசி நம்ம என்ன செய்யக்கூடாது? நஷ்டப்படக்கூடாது. ஆவியின்படி சிந்திக்க வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், மார்க் ரெண்டு அஞ்சில் வாசிக்கும் பொழுது ஒரு திமிர்வாதக்காரன் இருந்தான். அந்த திமிர்வாதக்காரன் பாருங்க வந்து முப்பத்தெட்டு வருஷமாக படுக்கையில் இருந்தான். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. அப்போ மன்னிக்கப்படும் பொழுது என்ன செஞ்சான்? அவன் தூக்கி என்ன செஞ்சான்? நடந்தான் என்று பார்க்கிறோம். இது போல் நம்ம வாழ்க்கையில் வந்து பாருங்கள், ஆண்டவர் நம்மளை எல்லா பாவத்தையும் சாபத்தையும் மன்னித்து நம்மளை நீதிமானா பரிசுத்தவானா ஆக்கிட்டார். இன்னும் நம்ம என்ன செய்யக்கூடாது? நான் பாவி பாவின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது? ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை பண்ணக்கூடாது. ஏதாவது தவறுனா ஆண்டவர் உணர்த்தினா ஆவியானவரே தெரியாமல் இதை செஞ்சிட்டேன்னு சொல்லி என்ன செய்யணும்? அறிக்கை செய்து விட்டு விட வேண்டும். அதான் பைபிளில் போட்டிருக்கு, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைகள் சில தவறுகள் இருந்தாலும் என்ன செய்யணும்? அதை அறிக்கை செய்து விட்டுறணும். ஏசப்பா என்னுடைய பா நம்முடைய நீதினால நம்முடைய பரிசுத்தத்தினால நம்ம நீதிமான் ஆகலை, நம்முடைய நீதினால நம்ம என்ன செய்யலை, பரிசுத்தமாகலை. தேவனுடைய கிருபையினாலே நாம் என்ன செய்ய, பாவம் மன்னிக்கப்பட்டது, பரிசுத்தமாக்கப்பட்டோம், தேவனாலே நீதிமானாக்கப்பட்டோம். இந்த எண்ணத்தோடு தேவனுடைய நீதியை கொண்டு தான் நம்ம நீதிமானாக இருக்கிறோம். அந்த எண்ணத்தின்படி தான் நாம் இந்த உலகத்தில் மறுரூபமாக்கப்பட்ட சிந்தையில் நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்துகிற ஒன்று ஆறில் வாசிக்கும் பொழுது தேவன் நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார். நம்ம அவருடைய ஸ்தானத்தில் நம்மை வந்து ஒரு ராஜாவாக மாற்றி விட்டார். தேவனுடைய பிள்ளையாக இருந்தோம், உன்னதத்தில் உட்கார வைத்தார். அது மாத்திரமல்ல, நம்மளை என்ன செஞ்சிருக்கார்? அவருடைய இப்போ ராஜாக்களாக மாற்றி விட்டார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா அறுபத்தஞ்சு பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் வாசிக்கும் பொழுது, நாம் தேவன் நம்மை களி கூர்ந்திருங்கள், அதன் ஜனத்தின் மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன், என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாக இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆண்டவர் எதுக்காக நம்மை சிருஷ்டித்தார்? மகிழ்ச்சிக்காக சிருஷ்டித்தார். நம்ம ஆண்டவரை சந்தோஷப்படுத்த வேண்டும். ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன செய்ய, களி கூறணும்.
களி கூறும் பொழுது அப்போ என்ன செய்யலாம்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து கரை ஏறும் பொழுது அப்போ அப்போ ஆவியானவர் அப்போ பிதா வந்து சாட்சி கொடுத்தார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று சாட்சி கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைங்களே, நாம் வந்து இந்த உலகத்துல மகிழ்ச்சியா இருக்கணும், களி கூறணும். மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பெலன் சொல்றார். அப்ப நம்ம கிறிஸ்துவுக்குள்ள நாம் இந்த உலகத்துல மாம்ச சிந்தையில படி வாழ்ந்தா நாம் மகிழ்ச்சியா இருக்கணும். அது மாத்திரம் நாங்க என்ன கேட்கல, அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் கேட்கவில்லை அப்படின்னு பார்க்கிறோம். அழுகையின் கூக்குரல் இனி கேட்கப்படுவது இல்லை, நீடித்த வாழ்வு பூரண ஆயுசு இருக்கும் அப்படின்னு சொல்றார். அப்ப நம்ம தேவனுடைய பிள்ளைகள் மனதுல வந்து அப்படிப்பட்ட சிந்தை இருக்கணும். எனக்கு நீடித்த வாழ்வு இருக்கும், பூரண ஆயுசு இருக்கும், நான் என்ன செய்ய மாட்டேன், தேவனால நான் ம-, மகிழ்ச்சியாக இருப்பேன், தேவனுக்குள் மகிழ்ந்து களி கூறுவேன். ஆண்டவருடைய ம-, மகிமையினால அந்த உலகத்துல ஆசீர்வாதமா சந்தோஷமா நம்ம இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். வேதத்துல வாசிக்கிறோம், யோவான் ஒன்னாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தாருன்னு பார்க்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டோம். அது மாத்திரமல்ல, பதினாலாம் வசனத்துல வாசிக்கிறோம், தேவ இயேசு வார்த்தையின் மூலமாய் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் அவர் என்ன செஞ்சாரு, மாம்சத்துல வெளிப்பட்டார் என்று பார்க்கிறோம். அதுபோல இந்த வேத வசனங்களை சத்தியத்தின்படி நாம் வந்து பே-, வேத வசனம் வா-, சொல்லு வேதத்துல வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையை கேட்க கேட்கத்தான் நமக்கு விசுவாசம். கேள்வினால் என்ன செய்யும், நமக்கு உண்டாகும் விசுவாசம் உண்டாகும். கேள் தேவனுடைய வார்த்தையை கேட்கணும். அதை நம்ம வந்து இப்படி யோசித்து கேள்வி கேட்கும்போது நமக்கு என்ன செய்யும், விசுவாசம் உண்டாகும். தேவனுடைய வார்த்தையை திரும்ப திரும்ப நம்ம பேசும் பொழுது நமக்கு என்ன செய்யும், அந்த காரியம் நிறைவேறும். ஆவியின்படி கேட்க வேண்டும். நமக்கு ஐஸ்வர்யத்துக்காக கேட்கும்போது அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவை நிறைவாக்குவார் அப்படின்னு சொல்லணும். சுகத்துக்காக நம்ம கேட்கும்போது தேவனுடைய வார்த்தையின்படி என்ன செய்யும், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நான் சுகமானேன். இதுதான் சத்தியம். வேதத்துல வாசிக்கிறோம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்னொரு காரியம் பாருங்க, சத்தியத்தை அறியும் போது என்ன செய்யலாம், என்ன செய்யலாம், சத்தியமா என்ன செய்யலாம், வாழலாம். ஆண்டவருக்காக நம்ம வந்து என்ன செய்ய முடியும், நல்ல ஒரு ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். பாருங்க, நம்ம சத்தியத்தினால ஆண்டவருக்காக நம்ம மகிமையை வெளிப்படுத்த முடியும். இன்னொரு வசனம் வாசிக்கிறோம், வேதத்துல வாசிக்கும் பொழுது ஏசாயா அறுபது இருபத்தி ஒண்ணுல, பூமியை சுதந்திரிக்கும் குடிகள் என் கரங்களின் கிரியைகளுமாய் இருப்பீர்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க நம்ம இந்த பூமியை சுதந்திரிக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறார். சுதந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அவருடைய கிரியையாக இருக்கிறோம், அவருடைய கர அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். பிள்ளைகளாக இருக்கிறனால இந்த இடம் பூமியில் நம்ம சொந்தமாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். திரும்ப அடுத்தாப்புல எபிரேயர் ஆறு பதினொன்றில் வாசிக்கும் பொழுது ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டும் என்று ஆண்டவர் கல்வாரியின் மூலமாக நம்மை மீட்டு கொண்டார். இந்த உலகத்தில் நம்ம ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் என்ன செய்யணும், அந்த எட்டு முப்பதில் வாசிக்கும் பொழுது மார்க் ரோமர் எட்டு முப்பதில் அவருடைய மகிமையை வெளிப்படுத்தும்படி ஆண்டவருடைய மகிமை நம்ம மூலமாக என்ன செய்யணும், விளங்கணும். அதனால தான் நம்ம என்ன செய்யணும், சத்தியம் நம்ம என்ன செய்யணும், நம்மை சாத்தியமாக்கும். இந்த சத்தியத்தை அறிய அறிய நம்ம என்ன செய்யலாம், ஆண்டவருக்காக சாத்தியமான அநேக காரியங்களை சாதிக்கிறவர்களாக ஆண்டவருடைய நாமத்துக்காக நம்ம வாழ முடியும். அதனால தான் சொல்கிறோம், மருரூபமாக்கப்பட்ட சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாய் நாம் ஆண்டவருக்காக வாழும் பொழுது ஆண்டவருடைய நாமம் நம்ம மூலமாக மகிமைப்படும். கிறிஸ்துவை நம்ம வெளிப்படுத்தலாம். ஆண்டவருடைய நாம மகிமைக்காக இந்த சத்தியத்தின் மூலமாக ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். God bless you. Amen.